ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, myv த்ரீல KYC updation பண்ணுறதுனால யாருக்கெல்லாம் பிரச்சனை வரும், யாருக்கெல்லாம் பிரச்சனை வராது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து யாருக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv த்ரீல மெம்பராக இருக்கோம் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒரு ஐடி தான் இருக்கணும். இதை வந்து பார்த்திங்கன்னா எம்டி சாரும் அடிக்கடி சொல்லியிருக்காரு. ஸோ அதை தவிர்த்துட்டு ஒருத்தரே வந்து ரெண்டு ஐடி, மூணு ஐடி இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுவே அவங்க வந்து ஓஎம், விஎம் பிளானில் இருந்தாங்க அப்படின்னா பிரச்சனைகள் வந்து வராது. அடுத்தடுத்த லெவல் பிளான் இருக்குது பார்த்தீங்களா, சில்வர், கோல்டு, டைமண்ட், கிரவுண்ட், இந்த மாதிரியான பிளான்க்கு அவங்க போகும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நினைக்கலாம், நான் வந்து ஒரு அக்கௌண்ட்டு கொடுக்கல, வேறு வேறு அக்கௌண்ட்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன், அப்போ எனக்கு எப்படி பிரச்சனை வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சுரேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அவர் ரெண்டு ஐடி வச்சுருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். வேறு வேறு ஃபோன் நம்பர் கொடுத்து, வேறு வேறு பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்து, ஒரு ஐடிக்கு கனரா பேங்க், ஒரு ஐடிக்கு ஸ்டேட் பேங்க், இந்த மாதிரி வேறு வேறு கொடுத்து அவர் வந்து பே ஓட்டும் வாங்கியிருக்கலாம். பட் இருந்தாலும் பேன் கார்டு அப்படிங்கிறது ஒன்று தானே. அப்போது பேன் கார்டை வச்சு ஒருத்தர் எத்தனை ஐடி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இப்போது ஒருத்தர் வந்து ரெண்டு ஐடி, மூணு ஐடி வச்சுருந்தாங்க அப்படின்னா என்னவாகும், அவங்களோட ஐடி வந்து டெர்மினேட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இப்போ யாருக்கெல்லாம் பிரச்சனை வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஐடி வச்சு யூஸ் பண்ணுறவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அவங்க வந்து ஜென்யூனாக ஒர்க் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நிறைய ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இல்லைனாலும் வேறு யாருக்காவது கண்டிப்பாக யூஸ் ஆகும். நன்றி.